ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபது. கொஷின் பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் நீள அகலங்கள் முறையே இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் ஒன்று புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், அதன் பரப்பளவு காணுங்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நீளம் இன்ட்டு அகலம் ஃபார்முலா. அப்போ நீளம் வந்து இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், அகலம் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்கேன். அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு கேட்டுக்கிறாங்க. அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு is equal to என்னது? நீளம் பெருக்கல் அகலம் சதுர அலகுகள். இது செவ்வகத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா. அப்போ நீளம் அகலம் ரெண்டுமே குத்துக்கிறாங்களா? அப்போது செவ்வகத்தின் நீளம் நீளம் வந்து இங்கிலீஷில் எல்லுன்னு குறிப்பாங்க, லென்த்துன்னு அர்த்தம். அப்போது இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், செவ்வகத்தின் அகலம், செவ்வகத்தின் அகலம் பின்னு குறிப்பாங்க. பீனா பேர்த்துன்னு அர்த்தம். அப்போது ஒன்று புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா செவ்வகத்தின் ரெண்டுமே பெருக்கிடணும். அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு பளவு is equal to இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு பெருக்கல் ஒன்று புள்ளி அஞ்சு. அப்போ இது எப்படி பெருக்கணும்னான்னு பாருங்கள். இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு பெருக்கல் ஒன்று புள்ளி அஞ்சு. அப்போது அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி ரெண்டு, மூவஞ்சு பாஞ்சு, பாஞ்சோட ரெண்டு கூட்டிங்கன்னா பதினேழு, மீதி ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து, பத்தோட ஒன்று கூட்டிங்கன்னா பதினொன்று. அப்போது அஞ்சு ஒன்று அஞ்சு, மூவொன்று மூணு, ரெண்டு ஒன்று ரெண்டு. அப்போது இது கூட்டிங்கன்னா அஞ்சு, இது கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு, இங்கே மீதி ஒன்று வரும். ஒன்று ஒன்று கூட்டிங்கன்னா ரெண்டு, ரெண்டோட மூணு கூட்டிங்கன்னா அஞ்சு, ஒன்றோ ரெண்டு கூட்டிங்கன்னா மூணு. அப்போது இங்கே புள்ளி எங்கே வரும்னு பாருங்கள். இது புள்ளிக்கு அப்புறம் இங்கே ஒரு நம்பர் இருக்குது, இங்கேயும் ஒரு நம்பர் இருக்குது. அப்போ கூட்டிங்கன்னா ரெண்டு நம்பர். அப்போ ரெண்டு நம்பருக்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ ஒன்று ரெண்டு, அப்போ இங்கே புள்ளி வரும். இப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு. இது சதுர, இதில் அலகுகள் என்ன கொடுத்துக்கிறாங்க? சென்டிமீட்டர். அப்போது சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.